வணக்கம். சட்டம் அறிவோம் நிகழ்வில் இன்று மின்சார வாரியத்தை பற்றி மின் வாரிய விதி எண் 21, அதாவது இபி ரூல் நம்பர் 21. அது என்ன மின் வாரிய விதி எண் 21? உதாரணத்துக்கு மின்சார வாரியத்தில் உங்கள் வீட்டில் மின் இணைப்பு பழுது ஏற்பட்டு நீங்கள் சம்பந்தப்பட்ட மின்வாரிய அலுவலகத்தில் புகார் நோட்டில் எழுதி வச்சீங்கன்னா, உங்கள் வீடு மாநகர பகுதிக்குள்ளே இருந்தால் நீங்கள் எழுதி வச்ச ஒரு மணி நேரத்தில் வந்து அதை சரி செய்யணும். அது அல்லது உங்கள் வீடு நகரம் அல்லது பேரூர் பகுதியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த புகார் நோட்டில் எழுதி வச்ச 3 மணி நேரத்துக்குள்ளே வந்து சரி செய்யணும். அல்லது உங்கள் வீடு கிராமம் அல்லது ஊராட்சி பகுதியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த புகார் நோட்டில் எழுதி வச்ச அதிகபட்சம் 6 மணி நேரத்துக்குள்ளே அந்த புகாரை சரி செய்யணும். அப்படி அதை அவங்க சரி செய்யலை அப்படின்னா தாமதிக்கக்கூடிய ஒவ்வொரு 6 மணி நேரத்துக்கும் 50 ரூபாய் வீதம் அதிகபட்சம் 2000 ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும். அதுதான் மின் வாரிய விதி எண் 21. அதாவது மின் வாரிய விதி எண் 21 என்னென்னா, மின் வாரியத்தில் என்னென்ன சேவை குறைபாடுக்கு எவ்வளவு இழப்பீடு அப்படிங்கிறது அந்த மின் வாரிய விதி எண் 21. மின் வாரிய விதி எண் 21இன் படி உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட 6 மணி நேரத்துக்குள்ளே வந்து சரி செய்யலை அப்படின்னா நீங்கள் சம்மந்தப்பட்ட மின்வாரிய அலுவலகத்துக்கு மேலதிகாரிக்கு நீங்கள் இந்த மின்வாரிய விதி எண் 21இல் இழப்பீடு கேட்டு கடிதம் எழுதுனா உங்களுக்கு உடனடியாக இந்த வேலை சரி செய்துட்டு உங்கள்கிட்ட வந்து கடிதம் கேட்பாங்க. இப்போ அந்த மின்வாரிய விதி எண் 21 படிக்கு இந்த இழப்பீடு வந்து 50 ரூபா, அதிகபட்சம் 2000 ரூபாய்ங்கிறது. இந்த இழப்பீடு வந்து உங்களுக்கு கொடுக்கறது மின்சார வாரிய ஆணையம் தான் இழப்பீடு கொடுப்பாங்க. இந்த இழப்பீட்டு தொகையானது இந்த வேலையை செய்ய வேண்டிய அலுவலர், அவரை கண்காணிக்க வேண்டிய மேலதிகாரி ஆகிய இருவரின் சம்பளத்தில் பிடித்தம் செய்து உங்களுக்கு இந்த மின்வாரிய விதி எண் 21இன் படி இழப்பீடு வழங்குவார்கள். அந்த இழப்பீட்டு தொகையும் உங்களுக்கு எந்த அரசு அலுவலகத்திலும் இது போன்ற இழப்பீட்டுத் தொகை நுகர்வோருக்கு நேரடியாக கிடைக்காது. ஆனால் இந்த மின்வாரிய விதி எண் 21 படியான இழப்பீடு நுகர்வோருக்கு நேரடியாக கிடைக்கும். அந்த இழப்பீடும் உங்களுக்கு பணமோ செக்கோ இல்லை, உங்களோட மின் கட்டணத்தில் கழிச்சுக்குவாங்க. இப்போ இந்த மாதிரி திருப்பூரில் நம்ம உறுப்பினர் ஒருத்தருக்கு, வெள்ளச்சாமின்னு சொல்லி ஒருத்தருக்கு, சாயந்தரம் 5 மணிக்கு மின் இணைப்பு பழுது ஏற்பட்டு அந்த புகார் நோட்டில் சாயந்தரம் 5:30க்கு புகார் நோட்டில் எழுதி வச்சு மறுநாள் காலையில் 8 மணி வரைக்கும் அதை சரி செய்ய வரல. மறுநாள் காலையில் 8 மணிக்கு இந்த மாதிரி மின்வாரி விதி எண் 21 படி இழப்பீடு வேணும்னு சொல்லிட்டு மேலதிகாரிக்கு ஒரு கடிதம் கொடுத்துட்டோம் திருப்பூர் மின்வாரி அலுவலகத்தில்.
அந்த கொடுத்து 8 மணிக்கு புகார் கடிதம் கொடுத்த உடனே 8:30க்கே வந்து அந்த புகாரை சரி செய்துட்டு ஒரு வெள்ளை பேப்பரில் நம்ம உறுப்பினர்கிட்ட கையெழுத்து போட சொல்லி கேட்க, நம்ம உறுப்பினர்கிட்ட நம்மளை கேட்காம கையெழுத்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறதுனால அவர் என்ன பண்ணுறாரு, அந்த நபர்கிட்ட இது பீஸ் போடுறது உன்னோட வேலை தானே, நீ நேற்று நைட்டே வந்து பீஸ் போடாதனால கொசு கடித்து என்னோடய மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, நான் இப்போ தான் 800 ரூவா ஆஸ்பத்திரி செலவு பண்ணிட்டு வந்தேன்னு சொல்ல, உடனே அந்த நபர் பாக்கெட்லேருந்து 500 ரூவா எடுத்து கொடுக்க, நம்ம உறுப்பினர் உடனே நமக்கு தொடர்பு கொண்டு, ஐயா நான் வெள்ளச்சாமி பேசுகிறேங்க, லைன்மேன் வந்து பீஸ் போட்டார், பணம் 500 ரூவா கொடுக்குறேங்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். உடனே அவரை வந்து அந்த மின்வாரிய ஊழியரை நம்ம அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு வர சொல்லி அலுவலகத்தில் வந்து, இனிமேல் நான் வாங்குற சம்பளத்துக்கு செய்ய வேண்டிய வேலைக்கு யாருக்கிட்டையும் காசு கேட்க மாட்டேன், அப்படி நான் செய்ய வேண்டிய வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் நான் சரியாக செய்யலை அப்படின்னா நீங்கள் என் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் நான் உங்களுக்கு கட்டுப்படுறேன்னு சொல்லி எழுதி வாங்கிட்டு அனுப்பி வச்சோம். இதுபோல் பல்வேறு மின்வாரிய அலுவலகங்களில் பல்வேறு வேலைகளை இந்த மின்வாரிய விதி எண் 21 பயன்படுத்தி பல ஆயிரக்கணக்கான பேர்களுக்கு அவர்களோட நியாயமான தேவையை லஞ்சம் கொடுக்காம நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். எனவே இந்த காணொலியை காணக்கூடிய உறவுகள் அனைவரும் உங்கள் தேவைகளை மின் வாரியத்தில் லஞ்சம் கொடுக்காமல் தேவைகளை நிறைவேற்ற மின்வாரிய விதி எண் 21 பயன்படுத்துங்கள்.